ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு clearance sale வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ பேங்கிள் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளே ப்ளேஸ் பண்ணும்போது சைஸ் மென்ஷன் பண்ணி தான் வந்துட்டு ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணணும். நீங்கள் காம் இங்கே காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க பே பேங்கிள் பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஃபோர் பேங்கிள்ஸ் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் வியர் பண்ணாலும். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஒயிட் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க பேங்கிள் தான். பார்க்கவே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். பேங்கிளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக அழகாக இருக்கும். ஸோ இந்த ஃபோர் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங்க்கு சூப்பர்வான ஒரு பேங்கிள். ஸோ பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான சிங்கிள் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான். இதில் உங்களுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டூ பேங்கிள்ஸ் வந்துடும். சூப்பர்வான ஒரு டிசைன், ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கும், அழகான ஒரு டிசைன். ஸோ இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஒரு சூப்பர்வான பேங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய பேங்கிள் தான். சூப்பராக இருக்கும் பார்க்கவே. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்குமே வந்துட்டு அவ்வளோ ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. சென்டரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டிசைன் வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பேங்கிள். ஃபோர் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து clearance சேலுக்காக இந்த ப்ரைஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ப்ரைஸ் வந்துட்டு இப்போ எவ்வளோ ரெடியூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ clearance சேலில் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான பேங்கிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ ஒரு செட்டு பேங்கிளில் பார்த்தீங்கன்னா எயிட் பேங்கிள்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக கலர் பண்ணி ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, அச்சசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் வியர் பண்ணாலும் கோல்டு மாதிரியே தான் தெரியும். ஒரு சூப்பர்வான பேங்கிள். ஸோ இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் மாடல், அதே மாடலில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான பேங்கிள். ஸோ கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் வியர் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு அழகான பேங்கிள். ஸோ ஃபோர் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துடும். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ஒர்க்குமே நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டோட ஃபினிஷிங் அப்படியே இருக்கும். அழகான ஒரு bangle, one double nine plus shipping. Next one பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான பேங்கிள் தான். சிம்பிள் லுக்கில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு பேங்கிள். நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு மெல்லிஸாக இருக்குது வளையுமா அப்படின்றதெல்லாம் வேண்டாம், வளையவே வளையாது. அவ்வளோ அழகான ஒரு பேங்கிள், சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் பேங்கிள்ஸ் உங்களுக்கு one double nine plus shipping, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ சைஸ் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு பேங்கிள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபோர் பேங்கிள்ஸ் ஃபோர் பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். அச்சசல் கோல்டு மாதிரி நீங்கள் வியர் பண்ணவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது நீங்கள் சைட் பேங்கிள்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பர்வான பேங்கிள். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டாஸ்டிக்கான டிசைன் தான். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ லுக்கான ஒரு டிசைன் சொல்லிட்டு ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பேங்கிள்ஸ் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாலு பேங்கிள் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேங்கிள் பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். வியர் பண்ணவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஃபோர் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங், பார்க்கவே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இந்த சைடாக இருக்கட்டும் இந்த சைடாக இருக்கட்டும் ஃபினிஷிங் வந்து பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான இந்த சிங்கிள் பேங்கிள் தான். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு அழகான டிசைன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு bangle one fifty rupees plus shipping. சூப்பர்வான ஒரு பேங்கிள் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான பேங்கிள் தான். வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு சவரன் வளையல் வியர் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான பேங்கிள். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் சைஸ் மென்ஷன் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டக்குன்னு எது வேணும்னாலும் உங்களோட ஆர்டரை WhatsApp நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ காமிச்ச டிசைன்ஸ் எல்லாமே இதோட இமேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு WhatsApp குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ WhatsApp குரூப்பில் ஆல்ரெடி இருக்கிறவங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இமேஜஸ் ஷேர் ஆகிருக்கும். புதுசாக WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களா இருந்தால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான பேங்கிள்ஸ். ஸோ ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த நாள் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ எது வேணுனாலும் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.